Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ம்.
லவ் மேரேஜ் வேணுமா, பண்ணுவியா, லவ்னு யாருக்கா சொல்லுவேன் நீ இனிமேலு கேப்பியா வேணுமா அப்படின்னு கேக்குற அளவுக்கு இருந்தது.
ம். கேப்பியா? ஓகே.
நிறைய நைட்டு ஒரு முகங்களை பார்த்து ஐயோ உனக்கு என்ன விட்டா ஒரு பொண்ணே கிடைக்கலையா, அடப்பா இப்படி வந்து என்ன குளிக்கல இறக்கி விட்டுட்டியே அப்படின்ற மாதிரி இருந்தது. Neeya Naana எங்க லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய பார்ட். டூ தௌசண்ட் நைன்ல பாத்தீங்கன்னா நீயா நானால நாங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஷோ வந்து பயங்கர ஹிட் அந்த டைம்ல. அது ஹிட்டுன்னு சொல்றதை விட அந்த டைம்ல அந்த காலகட்டத்துல இருந்த சினாரியோ பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஏண்டா நம்ம அதாவது டூ வீக்ஸ் அந்த ஷோ போயிட்டு இருந்தது. கல்யாணம் ஆன புதுசு வேற. அப்போ வந்துட்டு டாபிக் வந்து லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க அதுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்கன்றது டாபிக் டூ வீக்ஸ் போயிட்டு இருந்தது.
ம். ஓகே.
சாரும் பயங்கரமா கொஸ்டின்ஸ் கேட்க, நானும் பயங்கர ஓப்பனா பேச, எல்லாம் எல்லாமே வந்துருச்சு ஷோல.
ம். இதான்டா போட்டு தான். ம்.
நீ இப்படி பண்ணியா, எங்க டாடி கேக்குற, நீ இப்படிலாம் பண்ணியா, நீ இதெல்லாம் நீ செஞ்சியா?
ம்.
சரி ஓகே, என்னுடைய பேரண்ட்ஸ் என்னோட ரிலேட்டிவ்ஸ்ல கூட என்னால வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்க முடிஞ்சது. பட் ஏன் நீ முஸ்லீம் பொண்ணா இருந்துட்டு ஏன் இப்படி பேசுற, முஸ்லீம் பொண்ணு அப்படி செய்யலாமா, நீ பண்ணது ரொம்ப பெரிய நல்ல காரியம் பாரு, இதை வேற நீ வேற மேடை போட்டு வேற சொல்லிட்டு பரிசு வேற, அந்த டைம் எனக்கு டிவி வேற பெரிய டிவிலாம் வேற பிரைஸ் கொடுத்துருந்தாங்களா, சந்தோஷப்பட்டுக்கவே முடியல.
ம். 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 ம்.
ம் ம்
ஒரு மணி நேரம் கிட்ட நான் லேட் பண்ணுவேன் நான் காலேஜை விட்டு வீட்டுக்கு போறதுக்கு. அவர் என்ன செய்வார் பாமா, பஸ்ல ஒரு ஒரு பஸ்ஸா பார்ப்பார். அதுவும் எங்க காலேஜ் எல்லாருமே இந்த மாதிரி ஃபர்தா போடுவாங்க. ஸோ சீக்கிரம் யாருமே ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
ம் ம்
அவர் பாவம் குதிச்சு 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 தேடுவார் பஸ்ல.
ஆ ஆ பாவீங்களா ஒரு மனுஷனை.
மறைஞ்சுப்பேன் வேணும்னே, எப்படிலாம் தேடுறான்னு பார்ப்போம், எப்படிலாம் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு விண்டோவா குதிச்சு குதிச்சு பார்ப்பார்.
But it was a nice feeling no, நம்ம ஒரு ஒரு தேடுகிறார்.
அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அப்போவாது ஓரளவுக்கு லவ் எல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. அப்போ ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் பேக் பாத்தீங்கன்னா லவ் என்னமோ வந்து தீண்டத்தகாத ஒரு விஷயத்த செஞ்சுட்ட மாதிரியும் என்னமோ ஒரு மோசமான ஒரு வளர்ப்புன்ற மாதிரியும் ஒரு மாதிரி பேசுனாங்க. என்னால அதை தாங்கிக்கவே முடியல. ஒரு வாரம் போயிட்டு வீட்டுக்குள்ள இருந்து நான் வெளியவே வரல. நான் ஒரே ஆளுவே. இவர் அப்பப்ப அடிக்கடி சொல்வாரு, யாரம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, யாரை பத்தி பேசிருக்கியோ அவங்கள தானே கல்யாணம் பண்ணிட்ட, பேசினவங்க ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றவங்களுக்கு நீ அசிங்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணதை பேசுறோம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நம்ம லைஃபை சர்வே பண்ணிட்டு இருக்கோம், இதுல அடுத்தவங்க சொல்றான்னு சொல்லிட்டு நீ ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்க அப்படின்னாங்க. அது அது ஒரு நல்ல ஒரு எனக்கு ஒரு Neeya Naana வந்து மறக்கவே முடியாது. அது என்னமோ தெரியல, அப்பவும் அந்த அளவுக்கு ட்ரோல் ஆனேன், இப்பவும் இந்த எபிசோட்லயுமே பயங்கர ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஸோ அதுதான் நீயா நானால வரும்போது நீங்க ஓப்பனா எல்லா விஷயமும் பேசுனீங்க. முஸ்லிம்ஸ் இதுல அப்படின்னு வரும்போது லவ் மேரேஜ கண்டிப்பா எதிர்ப்பாங்க. பட் அவ்வளோ தைரியமா வந்துகிட்டு ஒரு இதுல சொல்லும்போதும் அதுவும் இன்னும் உங்கள பாதிச்சிட்டு இருக்கு.
ஆமா, ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு.
ஆஃப்டர் மேரேஜும் அது ஒரு பாதிப்புன்றது எனக்கு ரொம்ப புதுசா இருக்குது. ஏன் எல்லாம் தெரிஞ்சு தானே இது பண்ணாங்க. பட்
இல்ல அது சேம் கம்யூனிட்டி தான், எந்த இஷ்யூஸும் கிடையாது. மேபி அரேஞ்ச் மேரேஜா பண்ணியிருந்தா கூட இவரே கூட எனக்கு அலைன்ஸா வந்திருக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு.
ஓகே.
பட் ஆனா என்னன்னா லவ்னும் போது அது எப்படின்னா அடுத்தவங்களுக்கு இப்போ என் நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு என் ஃபேமிலியில என்ன அக்செப்ட் பண்ணிட்டு எனக்கான எல்லா ரெஸ்பெக்டும் எல்லா இடத்துலயுமே எனக்கு கொடுத்தாங்கன்னா, இப்ப அக்கா அரேஞ்ச் மேரேஜ், நான் லவ் மேரேஜ், அவளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட் அந்த ஸ்பேஸ் எல்லாமே எனக்கும் கொடுத்தாங்கன்னா எனக்கு அப்புறம் வரக்கூடிய மற்ற ஜென்ரேஷன்ஸ்
ம். ம்.
ஜென்ரேஷன் வந்து இதை அப்படியே எடுத்துப்பாங்களே.
என்ன ஆகும்னா இதை பார்த்து காப்பி கேட்ச் பண்ணுவாங்க.
ம், ம்.
ஸோ அக்கா பண்ணிட்டா, அவ பண்ணா, ஷக்கீலா பண்ணா, ஒண்ணுமே சொல்லல, அவ எல்லா கல்யாணத்துக்கும் வரா, எல்லா இடத்துலயும் சந்தி பண்ணிக்கிறா, அவ புருஷனோட ஜாலியா இருக்கான்னு சொல்லிட்டு இனி இருக்கிற அடுத்த தலைமுறைகள் வந்து என்னை பார்த்து வந்து நம்மளும் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் வந்து கையில எடுப்பாங்க.
ம். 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 ம்.
மேபி எனக்கு அமைஞ்ச மாதிரி எல்லாருக்கும் ஹஸ்பண்ட் அமையும்னு சொல்ல முடியாது, அவங்க சாய்ஸ் அப்பா கூட போகலாம்.
அதுவும் கரெக்ட். ம்.
So as a parent we have to protect. இப்போ நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன்னா என் பொண்ணை நான் லவ் மேரேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
பட் அப்படி வந்தாலும் வந்துட்டு வரக்கூடாதுன்னு தான் நினைப்பேன், வரவே கூடாதுன்னு நினைப்பேன்.
ம். இல்ல, இல்ல. இது இது உண்மதான். இத தான் நான் அடுத்து என்னன்னு கேட்கணும்னு இருந்தேன். ஆக்சுவலி லவ் மேரேஜ் பண்ணவங்க வந்துகிட்டு அவங்க குழந்தைங்கள கண்டிப்பா நீ லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு டீச் பண்ணுவாங்க. நீங்க ஏன் நோ சொல்றீங்க லவ் மேரேஜ்க்கு?
எல்லா விஷயத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லவ் பண்ணிட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம தானே சூஸ் பண்ணிட்டோம். இப்போ உங்களை கல்யாணம் பண்ணி நான் வந்த புதுசுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்ச ஸ்ட்ரகிள் கிடையாது. சத்தியமா எங்க அம்மா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த வாரமே ஓடி போயிருப்பேன் எங்க வீட்டுக்கு. அம்மா எனக்கு எப்படிப்பட்ட வீட்டை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிய பிடிச்சி கையில பிடிச்சி ஆட்டி இருந்திருப்பேன். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா. லவ் மேரேஜ் பண்ணும்போது இப்படித்தான், because we choose. என்ன ஸ்ட்ரகிளா இருந்தாலும் என்ன டிஃபிகல்ட்டிஸா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணி அதுல சர்வேயே பண்ணி தான் ஆகணும். இந்த லைஃப் அப்படியே வந்துட்டு புரண்டு போட்ட மாதிரி மாறுன்றது எனக்கு அப்ப தெரியாது. பட் அரேஞ்ச் மேரேஜா இருந்தா எனக்கு அந்த பேஷன் இருந்திருக்காது. ஸோ இந்த கஷ்டத்தை வந்து என் பொண்ணுக்கு கொடுக்க கூடாது. எல்லா வகையிலும் நான் சப்போர்ட்டிவா இருக்கணும். என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லணும், அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லணும். நான் அவருக்கு ஆஹ் நான் அவளுக்கு சப்போர்ட்டிவா நிக்கணும்.
இப்ப வந்து ஓகே, நீங்க வந்து இதுவரை சொன்னீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படி போனோம், இப்படி ஆச்சு, கல்யாணம் ஆச்சு, இப்படிலாம் ஆச்சு எல்லாம் சொன்னீங்க. பட் எந்த பாயிண்ட்ல உங்க வீட்ல ஓகே பண்ணாங்க?
அன்னைக்கு நைட்டு.
இல்ல எனக்கு புரியல சீரியஸா.
ஆக்சுவலா கல்யாணம் முடிஞ்சு ஸ்டேஷனுக்கு வந்து ஏன்னா எங்க அப்பா வந்து ஒரு real hero, we understand me, என்னை வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருக்காரு.
ம்.
ஆஹ் சில எனக்கு அப்படி மேபி என் ஃபேட் போல இருக்கு, நான் ரொம்ப இவ்வளோ தூரம் மெஹந்தி வைக்கணும், இவ்வளோ தூரம் சல்வார் போடணும், இப்படிலாம் ரிசப்ஷன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஒரு ட்ரீம்ல இருந்ததுனாலதான் எனக்கு அந்த மாதிரி ஆக்சிடென்ட்டா கல்யாணம் ஆகும்னு இருந்ததா எனக்கு என்னன்னு தெரியல. ஆஹ் ஆனா அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு நைட் தான் முடியுது. ஒரு த்ரீ ஓ கிளாக்கு ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருந்தாங்க. Because எங்க வீட்டை கிட்னாப்பிங் சொல்லி கேஸ் கொடுத்துட்டாங்க இவங்க மேல. கேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணுன்றதுக்காக ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் வந்து. ஸோ கல்யாணம் பண்ணிட்டு நேரா என்ன ஸ்டேஷன் தான் கூட்டிட்டு போனாங்க. அப்போ வந்து எங்க அப்பா வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன் தான், கல்யாணம் பண்ணி ஒரு மனக்கோலத்துல தான் நிக்கிறேன். ஆஹ் இவர்கிட்டலாம் எங்க அப்பா முகம் கொடுத்து கூட பேசல. நான் போயிட்டு எல்லாம் லெட்டர்ஸ் எல்லாமே எழுதி கொடுத்துட்டு நான் இவங்க வீட்டுக்கு போகணும். அப்ப எங்க அப்பா பார்த்துட்டு, ஆஹ் அப்பா டாடி, நான் வந்து அத்தான்னு சொல்லுவேன். ஸோ அத்தா என்னை மன்னிச்சிருங்க அத்தா, நான் தெரியாம பண்ணிட்டேன் இந்த மாதிரி, ஆஹ் என்னால வேற எதுவுமே டெசிஷன் என்னால எடுக்க முடியல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு ஒரே அழுக. நான் என் பொண்ணு சொல்ற மாதிரிதான் இருந்தது எனக்கு அந்த டைலாக்கு. அம்மா நீ என் பொண்ணுமா, நீ தைரியசாலிமா, நீ ப்ரூவ் பண்ணிட்டமா, அவனை நான் கல்யாணம்ல நான் செத்து போவேன்னு சொன்னேன், நீ நீ முடிச்சு காமிச்சிட்ட, நீ இவ்வளோ ஸ்ட்ரகிள்லையும். நான் ஒரு டூ டேஸ் போராட்டம் என் கல்யாணம், கொஞ்சம் நஞ்ச போராட்டம் கிடையாது. அந்த கல்யாணம் பண்ணி அந்த சிக்னேச்சர் பண்ற அந்த மொமெண்ட் கூட எங்க வீட்டுல இருந்து போன் வந்துட்டு, நீ கல்யாணமே பண்ணாம இருந்தா கூட பரவாயில்ல, நீ அவனை பண்ணிக்காத.
அவனை பண்ணி அவ்வளோ ஒரு ஈகோ. இவங்க அம்மாவுக்கும் எங்க அம்மாவுக்கு தான் பிரச்சனை, வேற எதுவுமே கிடையாது. அப்படியே ஒரு ஈகோ. அந்த சைன் போடுற அந்த செகண்ட் கூட எனக்கு கால் வருது, உனக்கு அம்மா கல்யாணமே கூட பண்ணி வைக்கலையா, நீ வந்து காலம் முழுக்க நீ வந்து பொண்ணாவே இருந்துரு எங்க வீட்டுல, அவனை மட்டும் பண்ணிக்காத, சைன் மட்டும் போட்டுறாத, தயவு செய்து போட்டுறாத அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரின்னு ஏதோ போட்டு, ஏன்னா நமக்கு அதுக்கப்புறம் போற திருப்பி நம்ம வீட்டுல போய் இருக்கிறதுன்றதெல்லாம் it's not possible. இவர் ரொம்ப ஸ்டேஷன்ல என்னமோ என்ன முன்னாடி விட்டுட்டு இவர் தான் பின்னாடி நின்றாரு. டேய் என்னப்பா உனக்காதான்ப்பா நான் நிக்கிறேன், நீ என்னப்பா சைலண்டா இருக்கணும். அங்கேயும் டாக்கு டிபேட்டு எல்லாமே நான் தான். இவர் ஜஸ்ட் கண்ணுல அப்படியே ஒரு ஏக்கத்தோட கண்ணீரை ஃபுல்லா வச்சுட்டு இருப்பாரு கண்ணுல. என்னதான் உங்க ரோல் அப்படின்னு இல்ல, நான் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாவே ஆட்டோமேட்டிக்கா இங்க வேலை நடக்குன்ற அந்த ஒரு லுக் தான் அவர் விடுவார் எப்பவுமே. அங்கேயும் அவங்க சைட்ல இருந்து வந்து அவங்க பாட்டி கீட்டி என் பையனை வந்து நீ வசியம் பண்ணிட்ட, என் பையன் நீ இல்லைன்னா அப்படி பண்ணிடுவான் இப்படி பண்ணிடுவான், பயங்கர ஃபைட்டு. பட் அடி வெளுத்து வானது நான் தான். அப்படியே உள்ள ரணகலத்தோட போய் நிக்கிறேன்.
ம்.
அதோட எங்க அப்பா ஹாப்பியா வந்துட்டு நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்க நாளைக்கே பாக்குறோம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்பா அப்படி பேசுவாருன்னு?
இல்ல எதிர்பார்க்கல. ஏன்னா இதோட முடிஞ்சு எங்க வீட்டுக்கும் எனக்கும் ஃபுல் கனெக்ட் கட்டு தான் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அந்த எமோஷனல் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ எமோஷ்னலா அப்பவே சொல்லிட்டாங்க ரிசப்ஷன்ஸ் வந்துட்டு. ஏன்னா எனக்கு பெரிய ட்ரீம், எனக்கு நல்ல கிராண்டா எனக்கு பண்ணணும் அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப ஆசையோட இருந்தேன்னு என் பேரண்ட்ஸ்க்கு நல்லா தெரியும். ஸோ அப்பயே டேட் சொல்றாங்க மாதிரி ஒரு டேட்ல நம்ம ரிசப்ஷன் பண்ணிடலாம், இப்படி ஆயிடுச்சு ஓகேன்ட்டு. அட பாவிங்களா, நைட்டு இது முடிவுக்கு வரீங்க, கொஞ்சம் பகலே வந்திருந்தீங்கன்னா கன்க்ளூஷன் ஆன பிறகு காம்ப்ரமைஸ் ஆகி என்ன செய்ய, எல்லாம் முடிஞ்சு போச்சு, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, என் நினைச்சு என் ட்ரீம் மேரேஜே ஓவர் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ல வந்துச்சு. மறுநாள்ல இருந்தே பாத்தீங்கன்னா வந்தாங்க. அப்படி இப்படின்னு இருந்தது. ரொம்ப அக்செப்ட் பண்ணிக்கல. இவங்க வீட்டுல அந்த அளவுக்கு எங்க மாமியார் வந்து அலோ பண்ணல. உள்ள வந்து அம்மா அம்மான்றதோட செக்கிலா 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 செக்கிலான்னு வர வச்சுட்டேன்னு சொல்லிட்டு அந்த கோவத்தை ஃபுல்லா எப்படி, because அவங்களோட சுச்சுவேஷனும் எங் விடும் அந்த டைம்ல. அவங்க ஹஸ்பண்ட் இறந்து ஒரு ஆறு மாசம் தான் ஆச்சு. ரொம்ப சின்ன வயசுலயே அவங்க விடோவாயிட்டு, அவங்க இவ தான் ஃபர்ஸ்ட் பையன். ஸோ இவங்களை டிபெண்ட் பண்ணி தான் அவங்க வந்து ஃபியூச்சர் போகணும்னு ஒரு பெரிய பிளான்ல இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம டொப்பத்தக்கடின்னு உள்ள விழுந்து கல்யாணமும் பண்ணி உடனே குழந்தையும் பெத்து ஒரு மாதிரி பார்ட்டி ரேஞ்செல்லாம் அவங்களுக்கு கொடுத்து, because எங்க மாமியாரும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஆஹ் அவங்களும் நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்குள்ள இருக்கும்போது தன் பையனும் வந்துட்டு இவகிட்ட போய் எப்படி இருக்கான்னு சொல்லும்போது நம்மளை பார்க்க பார்க்கவே தெரியும் டாமினேட்டிங் கொஞ்சம் அதிகமா இருக்குமா. எங்க மாமியாருக்கு என்ன பார்த்தாவே ஒரு பயம், பிள்ளைய மொத்தமா கூட்டிட்டு போயிருவாளோ, பிள்ளை நமக்கு இல்லாம போயிடுவாளோன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்றேன்ற பேர்ல பயங்கரமா என்ன ஆஹ் அடக்கி ஆண்டாங்க. அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. ஒரு டூ இயர்ஸ் இருந்தது.
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். லவ் மேரேஜ் வேணுமா, பண்ணுவியா, லவ்னு யாருக்கா சொல்லுவேன் நீ இனிமேலு கேப்பியா வேணுமா அப்படின்னு கேக்குற அளவுக்கு இருந்தது.
ம். ம். கேப்பியா? ஓகே.
நிறைய நைட்டு ஒரு முகங்களை பார்த்து ஐயோ உனக்கு என்ன விட்டா ஒரு பொண்ணே கிடைக்கலையா, அடப்பா இப்படி வந்து என்ன குளிக்கல இறக்கி விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு ட்ரெஸ் கிடையாது, ஒரு நல்ல ஃபுட் கிடையாது, என்னுமே எங்க வெளியே கூட்டிட்டு போல. அப்பதான் ஒரு நியூவா ஒரு ஜாப் சேர்ந்திருந்தாரு. காலையில ஏழு மணிக்கு போனா நைட்டு பத்து மணி வரைக்கும் தான். அப்படியே உட்காந்துட்டு செவத்தையே பார்த்துட்டு ஒரு மாதிரி காலேஜ்லாம் போயிட்டு சிறகடிச்சு பறந்துட்டு ஒரு ஹாப்பியா இருந்தேன். திடீர்னு கல்யாணம்ன்றது ரொம்ப ஹாப்பியான லைஃப்னு எதிர்பார்த்தேன். பட் இருக்கிறதுலே என்னோட லைஃப்லேயே வந்துட்டு ரொம்ப சேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னா நான் கல்யாணம் முடிஞ்ச அந்த டைம் தான். சீரியஸாவே ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். திருப்பி அந்த லைஃப் கிட்ட ஐயோ வேணவே வேணாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணேன். ஏன்னா இவரும் என் கூட சப்போர்ட்டிவா இல்லை அந்த டைம்ல. எங்க நான் என் அக்கா கல்யாணம் ஆகும்போது, என் கசின் சிஸ்டர்ஸ்லாம் கல்யாணம் ஆகும்போது அதெல்லாம் நான் நினைச்சி நினைச்சி நினைச்சு நமக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த ஃபீல் இருந்தது. பட் ரிசப்ஷன்லாம் பண்ணாங்க. எங்க வீட்டுல என்னுடைய சொந்த பந்தம்லாம் யாருமே வரல. சும்மா எங்க அம்மா அப்பா கடமைக்கு வந்தாங்க, அவ்வளவுதான். கடமைக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. பட் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ட்ரீம்ல இருக்கவே கூடாது. Because நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் மொமெண்ட், அந்த சின்ன சின்ன ட்ரெடிஷ்னல்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா எதிர்பார்த்துட்டு இருப்பேன். அது எதிர்பார்த்ததாலேயே என்னமோ தெரியல, எனக்கு ஒண்ணு கூட நடக்கல, எனக்கு எதுவுமே நடக்கல. ஈவன் ஒரு பொண்ணு பாக்குற விஷயம் கூட என் லைஃப்ல வந்து நடக்கல. ஏன்னா பொண்ணு பாக்குறேன்னு எவனுமே என் வீட்டுக்கே வரல. அதுக்கு முன்னாடி இவரே லாக் பண்ணி வச்சுட்டாரு. ஆஹ் சோ யாருக்கும் நான் புடவை கட்டி இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு புடவை கட்டி நிப்போம், ஒரு பூ வைப்போம், அது எதையுமே லைஃப்ல நான் பார்க்கவே இல்லை. ஹனிமூன் லைஃப் முடிஞ்ச பிறகு எப்போதான் அந்த டைம் கிடைச்சாலும் அந்தந்த பீரியட்ல அது வந்து நடந்தா தானே ஹாப்பியா இருக்கும். அந்த ஒரு மிஸ்ஸிங் வந்து இன்னைக்கும் என் மனசுல அது இருந்துகிட்டே இருக்கு எனக்கு. அது
ஸோ நான் நெக்ஸ்ட் என்ன கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நீங்க வந்துக்கிட்டு இந்த அ பேபி சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க.
ஒரு ஜிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா தரதரன்னு திறந்து ஜூஸ் பால் என்ன குடிச்சிட்டு மூடிட்டு நிம்மதியா படுத்து மதர் ஃபீடிங் மாதிரி இன்னொரு பிள்ளைங்க நினைச்சே பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன் சார்.
ஸோ அத பத்தி சொல்லுங்க. குழந்தை வளர்ப்பு அவ்ளோ கடினமாவா இருக்கு நிஜமாவே?
சப்போர்ட்டிங் சிஸ்டம் வந்து ரொம்ப லேக்கிங்கா இருக்கு. இந்த சப்போர்ட்டிங் சிஸ்டம் லேக்கிங்கா இருக்கிறதுனால பாத்துக்கிறது யார்கிட்டயும் நம்பி விடவும் முடியல. அந்த மாதிரி இப்ப அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர், ஃபிளாட் சிஸ்டம் வந்ததுனால பக்கத்து பக்கத்து வீட்டுல யார் நெய்பர்ஸ் இருக்கானே தெரியிற ஒரு கல்ச்சர் கிடையாது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அத்தை வீட்டுல, மாமி வீட்டுல, எதிர்த்த வீட்டுல விட்டுட்டு கூட குழந்தைய வந்துட்டு பா கொடுத்துட்டு போவோம். இப்ப அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிடையாது. ஸோ இந்த குழந்தைய வச்சுட்டு பாத்துக்கவும் ஆள் இல்லாம அவங்க கிச்சன்ல வச்சுட்டு படுற கஷ்டம், ஆஹ் அது தூங்கும் போதுதான் மத்த வேலை செய்யணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஸோ மதர்ஹுட்ன்றது ஒரு மிகப்பெரிய ஜாப் தான் அதை சொல்லலாம். இது யாருக்கிட்டையும் ஷேரிங் பண்றது இல்லை. Because அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கல. அந்த பியர் குரூப்னு சொல்லுவாங்க, அதாவது ஒத்த வயதுடைய குழந்தைகள்னு சொல்லுவாங்க. ஒரு வயசு குழந்தைங்க சேர்ந்து பழகக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப லேக்கிங்கா இருக்கு இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ஸ். அதனால வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் மொபைல்ல பாக்குற வீடியோஸ் அதை தான் மிமிக்ரி பண்ணி அதை இமிட்டேட் பண்ணி தான் பேசுறாங்களே தவிர ஜென்ரலா அந்த ஹியூமன் கிட்ட அவங்க டச் ரொம்ப கம்மியா இருக்கிறத பார்க்க முடியுது. நான் ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பிரைமரி ஸ்கூல் டீச்சரா இருந்து கிண்டர் கார்டன் ஸ்கூல்ஸ் எல்லாம் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன்.
ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸை ஆஸ் ஏ ஒரு ஒரு டீச்சராக நான் வந்து கைட் பண்ணுவேன், சூப்பர்வைஸ் பண்ணுவேன். பட் இப்போ என்னால் நாலு குழந்தைய என்னால் கைட் பண்ண முடியல. ஆஃப்டர் that கொரோனாக்கு அப்புறம் குழந்தைங்க பிறந்த குழந்தைங்க எல்லாருமே கைட் பண்ணவே முடியல. ஒன்று ரொம்ப ஹைப்பராக இருக்காங்க, துரு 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 துருன்னு இருக்காங்க, நாலேஜ் வைஸும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க, இல்லை ஸ்லோ லேர்னராக இருக்காங்க, இல்லை ரொம்ப டிலேவாக இருக்காங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் நியூட்ரலான ஒரு மாடரேட்டான குழந்தைங்களை பார்க்கறதே ரொம்ப ரேராக இருக்கு. இது கொரோனாவுடைய தாக்கமா இல்ல அவங்க அந்த டைம்ல ஐசோலேட்டட் ஆன டைம்ல வந்துட்டு பிரெக்னன்சி ஆனது அவங்களுக்கு அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால ஏற்பட்டக்கூடிய பாதிப்பான்றது மெடிக்கல் ரீதியா எனக்கு சொல்ல தெரியல. பட் ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் நான் பார்க்குற குழந்தைங்க கிட்ட நிறைய டிஃப்ரென்ஸ், ஹியூஜ் டிஃப்ரென்ஸ்.
ஸோ உங்களோட பேரண்டிங் எப்படி இருந்தது? ஏன்னா நீங்க இவ்ளோ விஷயம் சொல்லும்போது, I want to know உங்க பேரண்டிங் எப்படி இருந்துச்சு?
I made a mistake. I'm also என்ன சொல்றது, அதாவது தடி அடிக்காத குழந்தை வந்து இன்னைக்கு நீ அடிச்சு வளர்க்கலாட்டி ஊரார் அடிக்கிற மாதிரி உன் குழந்தை வளரும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து உண்மை. எங்க அம்மா பாத்தீங்கன்னா சின்ன வயசுல என்ன அதிகமா வந்து தூங்க விட மாட்டாங்க, அதிகமா வேலை கொடுப்பாங்க, ஹவுஸ் ஒர்க்ஸ் எல்லாமே நான் செய்யற மாதிரி இருக்கும், திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் கொஞ்ச நேரம் தூங்குனா கூட அடி வாங்குவேன், நான் பயங்கரமா அடி வாங்குவேன். அப்ப ஏதோ நான் பெரிய உறுதிமொழி எடுக்கிற மாதிரி, எனக்குன்னு குழந்தை பிறக்கும், நான் பிறந்த அந்த குழந்தைய நான் எப்படி வளர்ப்பேன் பாருங்க, ஒரு வாட்டி கூட அந்த குழந்தைய நான் அடிக்கவே மாட்டேன், உங்களை மாதிரி ஹாஷா கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமான ஒரு டெசிஷன் எடுத்து இதுதான் கரெக்ட் வேன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை அப்ளை பண்ணேன் என் பொண்ணுக்கு. இப்ப என்னன்னா அவளை நான் இது வரைக்கும் நான் அடிச்சதே கிடையாது, ஒரு அரட்டி கூட பேச மாட்டேன், அடிச்சதே கிடையாது அவளை நான். இவரையும் நான் அடிக்க விட்டதே கிடையாது. அவ என்ன பண்ணிட்டா இப்ப அவளை சத்தமா பேசுறீங்க அப்படின்னு கேட்பேன் நான். அவ்வளோ இதுவா வளர்த்தது. அதுக்கப்புறம் அவளோட ஸ்கூல் டேஸ்ல அவளை ஜாயின் பண்ண ஸ்கூலுமே அப்படிதான், ரொம்ப வந்துட்டு கண்டிஷன்ஸ் எதுவுமே கொடுக்க முடியாது அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் தான் சேர்த்து பார்த்து ஜாயின் பண்ணேன். இப்போ அதோட ப்ராப்ளம் என்னன்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்தா கூட ரொம்ப இமோஷனலா அழுவுறா. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி எங்க போனாலும் யாராவது ரூடா பேசினா அதால அவளால கேட்க முடியல. ஈவன் எங்க அம்மா அப்பாவே கொஞ்சம் அவகிட்ட ரூடா பிஹேவ் பண்ணாலோ இல்ல அதட்டி பேசினாலோ உடனே அவங்க வந்துட்டு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடறா. இந்த விஷயத்துல ஆஸ் எ மதரா நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். So please don't do like that. யாருமே அந்த மாதிரி செய்யாதீங்க. பத்து வாட்டி கேட்டு என் பொண்ணு என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன். அந்த மாதிரி ஒரு சிஸ்டமா கொண்டு போயிட்டு இப்போ என்னால அவகிட்ட வந்துட்டு ரிஜெக்ஷன் கொடுக்கவே முடியல எனக்கு. Because நான் ஏங்கின விஷயங்கள் அதெல்லாம் அதெல்லாம் என் பொண்ணுக்கு கிடைக்கணும் என் பொண்ணுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் செஞ்சு இப்போ ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்ல வந்து நின்றுட்டு இருக்கு. அவ பிறந்ததுல இருந்தே படிப்பு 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 பிளஸ் அப்புறம் பிஸ்னஸ், அப்புறம் என்னோட ஸ்கூல்ஸு. நான் வந்து ஃபேமிலிக்கு கொடுக்குற டைமிங்கை விட என்னோட கரியருக்கு தான் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா என்னோட கோல் வந்து ரொம்ப பெருசு. எனக்கு வந்துட்டு எந்த படிப்பு வந்து என்னால இங்க வந்து நின்று போச்சோ இதே ஏரியால இது ஒரு பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸை வந்து உருவாக்கணும் அப்படின்றத என்னோட எய்மு. பிரைமரி ஸ்கூல் டீச்சராக தான் அந்த ஃபர்ஸ்ட் பிரான்ச் தான் ஒன்று உருவாக்குனேன். பட் அதுவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நான் பண்ண நல்ல ஒரு மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணதுனால எனக்கு அது உடனே அஞ்சு பிரான்ச்சா வந்து மாறிச்சு. இப்போ என்னுடைய டார்கெட் ஃபுல்லாக ஹையர் செகண்டரி ஸ்கூல். ஸோ அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸு, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு, நிறைய பேரை மீட் பண்றது, அந்த மாதிரி வந்து எனக்கு ஃபேமிலி டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. பட் இவர் தான், என் பொண்ணு வந்து என் பையனை பார்த்துக்கக்கூடிய ஒரு அம்மாவா இருக்காங்க. என் பொண்ணு என் பையன் ரெண்டுத்தையும் பார்த்துக்கக்கூடிய அம்மா அண்ட் டேட் அண்ட் மதர் அந்த ரோலை வந்து இவர் தான் வந்துட்டு பர்ஃபெக்ட்ஃபுல்லா அவர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் என்னால வந்து இவ்வளோ அளவுக்கு வந்து ரீச் பண்ண முடியுது. ஸோ என்னுடைய சக்சஸ்க்கு பின்னாடி ஒரு பெரிய உருவம் வந்து இவர் தான், இந்த லவ் அண்ட் கேரோட இருக்க my husband.
இல்லை, எனக்கு என்னன்னா, ஆஹ் எனக்கு இப்போ யா எந்த விஷயமா இருந்தாலும் இவங்க அப்பா அம்மாவே ஏதாச்சும் என்ன பத்தி சொன்னாலும் நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரி தான் இவங்க இருக்கிறாங்க.
இப்போ வரைக்கும்.
அதனால இப்படி இருக்கிற பொண்ணுக்கு நான் என்ன வேணா செய்யலாம்.
நீங்களாம் யாரு, நீங்களாம் எனக்கு எங்கேயோ இருக்கீங்க அப்படின்னு கேக்குறவங்க எப்படி எடுத்துக்கிறான்னு தெரியல.
சொல்ற புரியுங்களா? அப்போ.
அம்மா அப்பாலாம் நீங்களாம் எனக்கு வந்து ஒரு எத்தனையோ ஒரு அஞ்சாவது ஆறாவது லிஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னு.
Okay. Okay. Thank you so much. Actually interview ரொம்பவே கியூட்டா இருந்தது. நெறைய விஷயம் எங்ககிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.